தலைப்பு: வினை விதைத்தவன். ஒரு சிற்றூரில் வேம்பன் என்பவன் வாழ்ந்து வந்தார். அவருடைய தோட்டத்தில் வெண்டைக்காய்கள் நிறைய விளைந்தன. வாரம் ஒரு முறை அவற்றை பறித்து நகரத்தில் உள்ள ஒரு மளிகை மற்றும் காய்கறி விற்கும் கடையில் மொத்தமாக விற்றுவிட்டு வருவது வழக்கம். வெண்டைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவார். வேம்பன் கொண்டு வரும் வெண்டைக்காயின் சுவை அந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரபலம். இதை பயன்படுத்தி மளிகை கடைக்காரரும் நல்ல வருவாய் ஈட்டினார். பல ஆண்டுகளாக வேம்பன் காயை கொண்டு வருவதால் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்ப்பதில்லை. வேம்பன் சொல்லுகிற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடான மளிகை பொருட்களை கொடுத்து அனுப்புவார். காரணம், வேம்பனின் நேர்மையும் நாணயமும் எல்லோரும் அறிந்ததே. ஒரு நாள் வேம்பன் பத்து கிலோ வெண்டைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கான பொருட்களை வாங்கிச் சென்றார். சிறிது நேரத்தில் பத்து கிலோ வெண்டைக்காயும் மொத்தமாக வேண்டுமென்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்டார். அவருக்காக வேம்பன் கொடுத்த வெண்டைக்காய்களை எடை போட அவை ஒன்பது கிலோ தான் இருந்தது. அன்று முழுவதும் மளிகை கடைக்காரருக்கு தூக்கமே வரவில்லை. வேம்பன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம், இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகத்தை செய்துவிட்டாரே என்று மனம் வெதும்பினார். இத்தனை ஆண்டுகளாக இப்படி முட்டாள்தனமாக எடை குறைவான வெண்டைக்காய்களை வாங்கி ஏமாந்து விட்டோமே என்று புலம்பினார். அடுத்த முறை வேம்பன் வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடும் கோபத்தில் இருந்தார். நான்கு நாட்கள் கழித்து வேம்பன் மிகவும் மகிழ்ச்சியாக வந்தார். நல்ல காய்கறிகளை கொண்டு வந்திருந்தார். கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று எத்தனை கிலோ எத்தனை கிலோ என்று மளிகை கடைக்காரர் கேட்க, வழக்கம் போல் பத்து கிலோ என்றார் வேம்பன். அவர் முன்னாலேயே எடை போட்டு பார்க்க ஒன்பது கிலோ தான் இருந்தது. வந்த கோபத்தில் மளிகை கடைக்காரர் வேம்பனை பலார் பலார் என்று கன்னத்தில் அறைந்தார். இத்தனை ஆண்டுகளாக இப்படித்தான் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியா? கிராமத்துக்காரங்க ஏமாத்த மாட்டாங்கன்னு நம்பித்தானே எடை போடாம அப்படியே வாங்கினேன். இப்படி துரோகம் செய்து விட்டாயே என திட்டினார். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் மிகவும் ஏழை. எடை கற்கள் வாங்கும் அளவுக்கு என்னிடம் காசு இல்லை. ஒவ்வொரு முறையும் உங்கள் கடையில் வாங்கிய ஒரு கிலோ சர்க்கரையை ஒரு தட்டிலும் இன்னொரு தட்டில் காய்களையும் வைத்து பார்ப்பதுதான் என்னோட வழக்கம். இப்படி பார்த்துதான் கொண்டு வருவேன். இதை தவிர வேறொன்றும் தெரியாது எனக்கு என்று கெஞ்சினார். வேம்பன் கூறிய ஒவ்வொரு சொல்லும் மளிகை கடைக்காரர் கன்னத்தில் பலார் பலார் என திருப்பி அறைவது போல் இருந்தது. தான் செய்த துரோகம் தனக்கே வந்ததை உணர்ந்தார். இத்தனை ஆண்டுகளாக வேம்பனை ஏமாற்றிய மளிகை கடைக்காரரும் அவருக்கே தெரியாமல் ஏமாந்து கொண்டுதான் இருந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்பது பழமொழி பழமொழி என்றோ.